ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திருச்சி எடமலைபட்டிபுதூர் 57வது வார்டு நல்லகேணி தெருவில் கடந்த மாதம் சிமெண்ட் சாலை போடும் பணி நடந்தது. அந்த தெருவைச் சேர்ந்த முத்தையன் வீட்டருகே ஒரு போர்டு வைத்திருந்தார். அதில், எனது நிலத்தில் அத்துமீறி நுழைபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என எழுதியிருந்தது. சாலை போட வசதியாக அந்த போர்டை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். இதை முத்தையனின் மகள் தட்டி கேட்டார். இதனால் அவருக்கும் திமுக கவுன்சிலர் முத்துச்செல்வத்துக்கும் தகராறு ஏற்பட்டது. கோபமடைந்த கவுன்சிலர் அந்த பெண்ணை தாக்க பாய்ந்ததாக கூறப்படுகிறது. உடன் இருந்தவர்கள் அவரை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றனர்.
போடா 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 போடா. ஏய், நீ ரொம்ப ஆடா. ஏய், என்னடா என்னடா நடிச்சிட்டு இருக்க? ஆ? ஆ, போடா. ஆ, வாடா. ஏய், நீ நிறுத்து, வாடா. வா வா. கத்தட்டா கத்தட்டு. ஏய் ஏய், என்ன என்ன? ஏய், பேசாத, வாடா. ஏய், போடா. ஏய், போ. ஏய், நீ போடா. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நாங்க அப்படிதான் பேசாம இருக்கோம். என்ன நாங்க அப்படிதான் பேசாம இருக்கோம்? சொல், நான் அப்படிதான் பேசாம இருக்கேன். ஆ? நாங்க அப்படிதான் பேசாம, நீ தான் என்ன திட்டிட்டு இருக்க. நான் செவனன் தானே இருந்தேன். ஏ, நாங்க ஏய், இங்க பாரு. ஏய், பேச.
திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற தலைப்பில் கவுன்சிலர் முத்துச்செல்வத்தின் வீடியோ சில தினங்களுக்கு முன்பு வைரலானது. அதே வீடியோ மீண்டும் பரப்பப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவுன்சிலர் முத்துச்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகம் முன்பு மறியலில் ஈடுபட முயன்றனர். போக்குவரத்து பாதித்தது. திமுக கவுன்சிலர் முத்துச்செல்வத்திடம் போலீஸ் துணை கமிஷனர் ஈஸ்வரன் சமாதானம் பேசினார். என்னிடம் சொல்லி இருக்கலாமே, இவ்வளவு பேரை ஏன் கூட்டி வந்தீர்கள் என துணை கமிஷனர் கேட்க கவுன்சிலர் முத்துச்செல்வம் அவரிடம் எகிறினார். அவர் வரம்பு மீறியதால் கவுன்சிலரை துணை கமிஷனர் ஈஸ்வரன் எச்சரித்தார். அப்போது திமுக கவுன்சிலர் முத்துச்செல்வம், அடிப்பீங்களா, அடிப்பியா, அடிப்பியா, அடிச்சு பாரு என கோபத்துடன் எகிரியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நுண்ணறிவு பிரிவு போலீஸ் உதவி ஆணையர் ஸ்ரீதர் தலையிட்டு கவுன்சிலர் முத்துச்செல்வத்தை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றார். அதன் பிறகு அங்கு கூடியிருந்தவர்களை போலீசார் கலைந்து போகச் செய்தனர்.